Our heart must be always constant on the aspect of heaven.
With the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
Some of their names were known and some were unknown, and they played a vital role in the plan of God, operating in the shadows.
Praise the Lord. இந்த புதிய நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள்லையும் நம்ம ஒரு காரியத்தை எடுத்து எல்லாருமே சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, முதல்ல ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கிறேன், அதுல இருந்து இந்த நாளுடைய செய்தியை நம்ம ஆரம்பிக்கலாம். சரியா? நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு டெஸ்டினேஷனுக்கு நம்ம போகணும், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள் நம்ம பிளான் பண்ணி ஒரு ஊருக்கு போவோம். ஆனா இதுக்கு முன்னால அந்த ஊருக்கு நம்ம போயிருக்க மாட்டோம். அப்ப உடனே நம்ம என்ன செய்வோம், நேவிகேஷனுக்காக நிறைய காரியங்களை நம்ம என்ன செய்வோம், எப்படி எப்படி அந்த இடத்துக்கு போய் நம்ம ரீச் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கிறது வழக்கமாக இருக்கு. அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நிறைய தருணங்கள் நம்ம சோர்ந்து போயிருந்துக்கிறோம், நம்முடைய வழிகள் தடுமாறி நின்று இருந்திருக்கிறோம். உங்க வாழ்க்கையிலையும் கூட இருந்திருக்கீங்க, இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக ஒரு சிச்சுவேஷன் எல்லாருடைய லைஃப்லயுமே வந்திருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்றது, நான் எங்க நின்று கொண்டு இருக்கிறேன், இப்போ நான் எங்க நிக்கிறேன், என்னோட கரண்ட் பொசிஷன் என்ன, நெக்ஸ்ட் நான் எதை நோக்கி செல்லணும், எந்த டைரக்ஷன் நோக்கி நான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாம நம்ம தடுமாறி நிற்கிற பல சிச்சுவேஷன்ஸ் வந்திருக்கு. உங்க வாழ்க்கையிலையும் அதை நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, அப்படிதானே? அதை குறித்த ஒரு செய்தியை தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். இப்ப இருக்கிற நவீன காலகட்டங்கள்ல நம்ம எல்லாருமே ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகணும், ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன செய்யறோம், கூகுள் மேப் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம அந்த எங்க போய் நம்ம ரீச் பண்ணணுமோ அதை டெஸ்டினேஷன் போட்டுட்டு எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றோமோ கூகுள் மேப்ல போட்டுட்டு பிரயாணம் பண்றது வழக்கம். அது எந்தெந்த டைரக்ஷன்லாம் காட்டுதோ அதை நோக்கி நம்ம போகிறோம். அப்ப பல தருணங்கள் கூகுள் மேப் நம்மளை ஏமாத்திறது உண்டு. நாங்கெல்லாம் அப்படிதான் என்ன செய்வோம், நானும் என்னோட ஹஸ்பண்டும் நாங்க ஒரு டெஸ்டினேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்க போகிற பொழுது என்ன செய்வோம்னா கூகுள் மேப் போட்டு போனோம். ஆனா இந்த கூகுள் மேப் பல தருணம் என்ன செஞ்சிரும்னா வேற எங்கேயோ ஒரு வழியே தெரியாத ஒரு இடத்துல போய் நம்மளை ஸ்டாப் பண்ணி விட்டுரும். இது உங்க வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அதே மாதிரிதான் இந்த கடைசி நாட்கள்லையும் திசை தடுமாறி நிற்கிற பொழுது எப்படியெல்லாம் நம்ம சரியான பாதையில நடத்துறது அப்படிங்கிற ராஜ்யத்திற்குரிய வழிகாட்டிகள்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்றதுதான் இந்த நாளுடைய செய்தி. சரி, எல்லாரும் சேர்ந்து இந்த செய்திக்குள்ள போகலாமா? வாங்க. பொதுவாகவே ஒரு இடத்துக்கு நம்ம இன்னைக்கு கூகுள் மேப் யூஸ் பண்றோம். அப்ப அந்த காலகட்டத்துலலாம் இப்பயுமே அதை யூஸ் பண்றாங்க. என்ன அவங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னா, டிராவலர்ஸ் பண்ணுகிற பொழுது, டிராவல் பண்ணுகிற பொழுது காம்பஸ் இருக்குல்ல, திசைமானி அப்படின்னு சொல்லி தமிழ்ல நம்ம சொல்லுவோம். அதை யூஸ் பண்றது வழக்கம். இந்த திசைமானி எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, திசைகளை அறிகிற ஒரு கருவி தான் திசைமானி. அதாவது காம்பஸ் அப்படிங்கிறது டைரக்ஷன்ஸை காட்டும். இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா மேக்னெட்டிக் நீடில்ஸ் இருக்கு. அப்ப இது எப்பயுமே ஒரு நார்த் டைரக்ஷன், அதாவது வட திசையை தான் காட்டும். அப்ப அந்த இது டைரக்ஷன்ல இருந்து அது எங்க நம்ம நிக்கிறோமோ வட திசையை காட்டுதுல, அதுல இருந்து நம்ம எங்க போகணும் அப்படிங்கறத நம்ம தீர்மானித்து கரெக்டான பாதையில செல்றதுக்கு உதவியாக இருக்கும். பொதுவாக டிராவலர்ஸ் ரொம்ப அதிகமாக இந்த காம்பஸை யூஸ் பண்றது வழக்கம். ஒரு தெரியாத இடங்களுக்கு பயணிக்கிற பொழுது நம்ம எந்த திசையில இப்போ நின்று கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்றதற்காகவும், சரியான வழியை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதற்காகவும், எந்த இடத்துலயும் திசை மாறிடக்கூடாது, கரெக்டான டெஸ்டினேஷனை போய் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதற்காக காம்பஸை யூஸ் பண்றது வழக்கம். நம்ம ஒரு இடத்துல செல்லும் பொழுது அந்த இடத்தினுடைய வரைபடம் இருக்குல்ல, மேப், அந்த மேப்போட இந்த காம்பஸை நம்ம இணைத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேப் மேல இந்த காம்பஸை இணைத்து பார்க்கிற பொழுது துல்லியமாக ஒரு சரியான வழியை ரியல் டைம்ல நம்ம எப்போ எங்க போகணும் அப்படிங்கிற துல்லியமான பாதையில நம்ம செல்றதுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இது வழி நடத்தும். எந்த இடத்துலையும் திசை தடுமாறி நம்ம நின்று விடாதபடிக்கு சுத்திலும் பார்த்தா யாருமே இல்லை, எந்த ஒரு டைரக்ஷன் போடுற அந்த எந்த ஒரு அடையாளங்களுமே இல்லைன்னா கூட, வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லைன்னா கூட, இதனுடைய உதவியோட, அந்த காம்பஸோட உதவியோட நம்மளால அந்த டெஸ்டினேஷனை ப்ராப்பரா சரியானபடி போய் ரீச் பண்ண முடியும். இதற்காக தான் காம்பஸை பயன்படுத்துறது வழக்கம். அப்ப நான் சொன்ன மாதிரி இன்றைய காலகட்டத்துல நம்ம எப்படி கூகுள் மேப் யூஸ் பண்றோம், அதுதான் அந்த காம்பஸினுடைய வேலையாக இருக்கு. இதே மாதிரி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம எல்லாருமே பரலோகத்தை நோக்கி, தேவனுடைய ராஜ்யத்தை நோக்கி நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே? இந்த உலகம் அப்படிங்கிறது நமக்கு நிரந்தரமானது இல்ல. இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்மளுடைய டெஸ்டினேஷன் இது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீடு பரலோக ராஜ்யம். அப்ப அந்த ராஜ்யத்தை நோக்கி நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இந்த நாட்களை நடந்து போய் கொண்டிருக்கிற பொழுது நம்ம பல தருணங்கள்ல நம்முடைய வழிகளை லாஸ் பண்றது உண்டு. அடுத்து நான் எப்படி போகணும் அப்படின்னு தெரியாம நம்ம திகைத்து நிற்கிற நேரங்கள் வருகிற பொழுது ராஜ்யத்திற்குரிய வழிகாட்டிகள்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம தெரிந்து கொள்ள போறோம். இது இந்த ஸ்பிரிச்சுவல் காம்பஸ், அதாவது ஆவிக்குரிய திசைமானி அப்படிங்கிறது நமக்குள்ளாக, நம்முடைய ஆத்துமாக்குள்ளாக கர்த்தர் கொடுத்து வைத்திருக்கிறார். இது ஒரு ரேடார் போல. அது என்ன செய்யும் அப்படிங்கிறத, என்னென்னலாம் அந்த ரேடார், ஸ்பிரிச்சுவல் ரேடார்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம்.
இது இந்த ஸ்பிரிச்சுவல் ரேடர்ஸ் என்ன செய்யுது அப்படின்னா, நமக்குள்ள இருந்து எது சரியான பாதை, எது தவறான பாதை, எது கர்த்தருக்கு பிரியமான வழி, எந்த வழியில நம்ம டிராவல் பண்ணா பரலோக ராஜ்யத்தை, அதுதான் நம்ம டெஸ்டினேஷன், அங்க போய் நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாக இருந்து பாதைகளை நமக்கு சுட்டி காட்டும், வழி நடத்தும். இதுதான் இந்த ஆவிக்குரிய ரேடாரோட வேலையாக இருக்கு. இது சொல்ற இந்த பாதையில நம்ம பயணிச்சா மட்டும்தான் நம்முடைய இலக்காகிய பரலோகம், அதுதானே நம்ம டெஸ்டினேஷன், நம்முடைய அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா பரலோக ராஜ்யம் தான். பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும், நம்ம ரட்சிப்பை பூரணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், நித்திய ஜீவனை அடையணும், இயேசு கிறிஸ்துவோடைய நம்முடைய வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கணும், இட்டர்னிட்டி, அதுக்காக தான் இவ்வளோ நம்ம போராட்டங்களை நம்ம சந்திக்கிறோம். அப்ப அந்த பரலோக ராஜ்யத்தை போய் நம்ம ரீச் பண்றதுக்கு இது நமக்கு உதவியாக இருக்கு. இப்படி நம்ம போனாதான் சரியாக போய் ரீச் பண்ண முடியும். கர்த்தர் நமக்கு என்னென்னலாம் வழிகாட்டியாக இருந்து நமக்கு சொல்றாரோ அந்த பாதையில பயணிச்சா மட்டும்தான் நம்முடைய ரட்சிப்பு பூரணப்படுத்தப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த காம்பஸ் எப்படிலாம் நமக்கு வழி நடத்துதோ, இந்த காம்பஸ் நான் எதை சொல்றேன்னா ஆவிக்குரிய வழிகாட்டி, அது நமக்கு எப்படிலாம் சொல்லுதோ அந்த பாதையில நம்ம போய் சேருகிற பொழுது நம்முடைய ஆத்துமா பரலோகத்தை சுதந்திரிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, இவ்வளவு நேரம் ஸ்பிரிச்சுவல் காம்பஸ் பத்தி பார்த்தோம். என்னென்னலாம் ஆவிக்குரிய காம்பஸாக, அதாவது ஆவிக்குரிய திசைமானியாக கர்த்தர் நமக்குள்ளாக நம்முடைய ஆத்துமாக்குள்ளாக கொடுத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளணும்னா, முதலாவது வேத வசனங்கள். இந்த வேத வசனங்கள் தான் ஒரு காம்பஸ் மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக இருந்து நம்முடைய ஆத்துமாவிலிருந்து பரலோக ராஜ்யத்தை நம்ம போய் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அது வழி நடத்துது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105 இந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாக இருக்கு, நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த வசனத்துல சொல்லி இருக்கிறார். உலகம், நம்ம எல்லாருமே இந்த உலகத்துலதான் இருக்கோம். உலகம் நம்ம பின்னோக்கி இழுக்கிற தருணங்கள்லாம் நம்ம பாவமான போராட்டங்களோ இல்ல உலகத்தை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தருணங்கள்லாம் வருகிற பொழுது எது சரியான பாதை, நான் எதை இப்ப சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான சூழ்நிலையிலையும் போராட்டமான சிச்சுவேஷனும் நமக்குள்ளாக பெருகிற சமயங்கள் வருகிற நேரத்துல இந்த வசனமாகிய ஆவிக்குரிய தீபம் இருக்குல்ல, இந்த ஆவிக்குரிய வழிகாட்டி, இதுதான் இந்த வசனம் மட்டுமே நம்மை சரியான பாதையில காட்டி நம்மை ஸ்திரப்படுத்தி வழி நடத்துகிற ஒரு தீபமாக இருக்கு. இதுதான் ஒரு ஆவிக்குரிய காம்பஸாக நமக்குள்ளாக இருந்து கிரியை செய்கிறத பார்க்கிறோம். உலகம் காட்டுகிற வழிகளிலோ இல்ல நம்முடைய மனம் போன வழிகளிலோ நடக்கிறது இல்ல. பரலோகத்தினுடைய திசையை நோக்கி நம்ம அது அப்படியே வழி நடத்தி அந்த பாதையில நம்ம நடத்தி செல்கிறது தான் வேத வசனங்களாக இருக்கு. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, வானமும் பூமியும் கூட ஒழிந்து போயிருமா, ஆனா வேத வசனம் ஒரு காலமும் ஒழிந்து போவதில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அப்ப இதுல இருந்தே இந்த வசனங்கள் எவ்வளவு பிரதானமானது, அது எவ்வளவு விசேஷமாக கர்த்தர் வைத்திருக்கிறார் நமக்கு தெரியுதுல்ல. அப்ப இந்த வசனத்தை நம்ம அண்டி கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தருடைய வசனத்தை நம்ம இறுக பிடித்து கொண்டு நம்ம நடந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளும் இடறி விழுவதில்லை அப்படிங்கிறது தான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். அதே போல இருள் நம்மை ஒரு நாளும் தொடவும் நம்மை மேற்கொள்ளவும் முடியாது. அப்ப வேத வசனமாகிய இந்த ஆவிக்குரிய திசைமானிய நம்ம எப்பொழுதும் கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது ஒரு ஆவிக்குரிய திசை காட்டியாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து ராஜ்யத்தை நோக்கி நம்ம வழி நடத்தி செல்லுகிறார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21 இந்த வசனத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில வழி தெரியாம தவித்து கொண்டிருக்கிற பல சிச்சுவேஷன்ஸை இந்த நாட்கள்ல நம்ம எல்லாருமே கண்டிப்பா சந்திச்சிருப்போம். இல்ல அப்படிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, நான் ரொம்ப பரிசுத்தமா ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வந்ததில்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? பாருங்களேன், எவ்வளவுதான் நம்ம ஊழியத்துல பிரதானமா இருந்தாலும் தேவனுடைய காரியங்களை நம்ம செஞ்சாலுமே கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு தருணம் வந்திருக்கும். உடைஞ்சு போய் நம்ம உட்கார்ந்து நெக்ஸ்ட் எப்படி போறது, எந்த வழியில நம்ம டிராவல் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு உடைந்து உட்கார்ந்து இருக்கிற நேரங்கள் கண்டிப்பா வந்திருக்கும். அப்ப அப்படி வழி தெரியாம என்ன செய்யணும்னு தெரியாம தவித்து கொண்டிருக்கிற நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து வழி இதுவே, இதில் வழிநடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லிய குரல்ல நம்ம கிட்ட பேசி வழி நடத்துவாராம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் தான் இதுதான் சரியான பாதை அப்படின்னு சொல்லி ராஜ்யத்தை நோக்கி வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இது ஒருவேளை உணர்வுகள் மூலமாக இருக்கலாம், மெல்லிய சத்தத்தின் மூலமாக இருக்கலாம். இப்படி பேசி நம்ம சரியான பாதையில நடத்துகிறார். ஆவியில நம்ம சோர்ந்து தளர்ந்து போகிற சமயங்கள் வருகிற பொழுதுலாம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து பேசுகிறார், நம்மை தூக்கி நிறுத்துகிறார், பலப்படுத்தி வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இவரு பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு முக்கியம்னு பாருங்களேன். நம்முடைய வாழ்க்கையில டெஸ்டினேஷனை ரீச் பண்றதுக்கு ரொம்பவும் உதவியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவது வழிகாட்டியாக கர்த்தர் கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நமக்குள்ளாக விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பவுல் சொல்றாரு, நான் தரிசித்தில்ல விசுவாசித்து நடக்கிறேன். விசுவாசத்துல அப்படின்னா அந்த கண் கொண்டு பார்த்து அதை நோக்கி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க வைராக்கியமாக விசுவாசத்தோடு சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் சம்டைம்ஸ் அதிக நேரங்கள்ல நெக்ஸ்ட் என்ன நடக்குது, என்னை சுத்தி என்னதான் நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியல ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ள முடியாத பல தருணங்கள் கண்டிப்பா நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்னை சுத்தி என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி பல நேரங்கள் நம்ம அப்படியே சோர்ந்து தளர்ந்து போகிற சுச்சுவேஷன்ஸ் உண்டு. அப்ப இதுக்கு மேல என்னால ஓட முடியாது, இதுக்கு மேல என்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தளர்ந்து தடுமாறுகிற நேரங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற நேரத்துல இந்த விசுவாசமாகிய ஆவிக்குரிய வழிகாட்டி நம்மை தாங்கி பிடித்து தைரியமாக கர்த்தரை நோக்கி முன்னோக்கி செல்லவும் பரலோக ராஜ்யத்தை போய் ரீச் பண்றதற்கும் உதவி செய்யுது. அப்ப இந்த விசுவாசம் தான் நமக்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய வழிகாட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த விசுவாசத்தோடு முன்னோக்கி நம்ம செல்லுகிற பொழுது கர்த்தரை நம்மால கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். நாலாவது கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம், அன்பு. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12 இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கடைசி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீங்க பார்த்தோம் அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் பிரதானமான சுபாவமாக கர்த்தர் சொல்றது அன்பு தான். எல்லாத்த விடவும் அன்பு தான் ரொம்ப பிரதானம் அப்படின்னு சொல்றாரு. வசனங்கள்ல கர்த்தர் சொல்றாரு, மனிதர்களிடத்துல நம்ம கொடுக்கிற அன்பும் அதே போல கர்த்தர் மேல நம்ம வைக்கிற அன்பும், இது ரெண்டு தான் ரொம்பவுமே முக்கியமானது. இந்த ரெண்டு கற்பனைகள்லையும் வசனம் முழுவதும் வேதமே அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அன்பு ரொம்பவுமே பிரதானமான ஒரு காரியம். அப்ப இந்த காரியம் நமக்குள்ள இந்த அன்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சாத்தான் என்ன செய்யறான்னா, நம்முடைய மனதுல கசப்ப, வெறுப்பை, அதே போல மன்னிக்க முடியாத சுபாவங்கள், அவங்கள பார்த்தாலே நமக்கு பிடிக்காது, அவ்வளோ கோபம் வரும். அப்படி சாத்தான் பலவிதமான வெறுப்புகளையும் காழ்ப்புணர்ச்சிகளையும் உள்ள கொண்டு வந்து தேவ கட்டளைய இந்த கடைசி நாட்களை மீற பண்ணுகிறான். இது சாத்தானுடைய தந்திரங்கள்ல ஒன்றாக இருக்கு. அப்ப தேவ வசனம், அதாவது தேவ வசனம் இப்படிலாம் நான் முன்னாடி சொன்னேன்ல, இது போல இந்த அன்பு அப்படிங்கிற தேவ அன்பு அப்படிங்கிற ஸ்பிரிச்சுவல் காம்பஸ் நமக்குள்ளாக கொடுக்கப்பட்டிருந்தா தேவனுடைய இருதயத்தோடு நம்முடைய இருதயத்தை அப்படி இணைத்திரும். கர்த்தருடைய இருதயத்தோடு நம்ம இருதயம் இணைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? நம்ம கண்டிப்பாக கர்த்தரை பிரதிபலித்து காட்டுகிறவர்களாக இருப்போம். அவருடைய சுபாவத்தை நம்ம வெளிப்படுத்துகிறவர்களாக, அவரை போல நம்ம மாறுகிறவர்களாக நம்ம இருப்போம். அப்ப இந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு மேக்னெட் மாதிரி, அது கிறிஸ்துவினுடைய சாயலை நம்ம வெளிப்படுத்தி காட்டுகிறதற்கு உதவுது. அன்பு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மகுடம், அதாவது மகுடம்னா கிரீடம், எல்லாத்த விடவும் ஒரு கிரீடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எது இருந்தாலும் கர்த்தர் அந்த வசனத்துல சொல்லி இருக்கிறாரு, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல, நீ உனக்கு எது இருந்தாலும் பரவாயில்லப்பா, அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க சொல்லி இருக்கிற பார்க்கலாம். எது இருந்தாலும் அப்படின்னா அது ஒருவேளை ஞானமாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், வல்லமைகளாக இருக்கலாம், அதே போல வரம் நிறைந்த ஊழியங்களாக கூட இருக்கலாம். இப்படி எது இருந்தாலும் பரவாயில்ல, அன்பு இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த தேவ அன்பு நமக்குள்ளாக பூரணப்படுகிற பொழுதுதான் நம்ம கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்தை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த நாட்கள்ல நமக்கு சொல்லியிருக்கிறார். சரி, இந்த ஸ்பிரிச்சுவல் நேவிகேஷனை நம்ம ஃபாலோ பண்ணி போகிற பொழுது, அதை பின்பற்றி செல்லுகிற பொழுது என்னென்னலாம் தடைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 3 காரியங்களை பார்க்கலாம். முதல் தடையாக என்ன நமக்கு வரும் அப்படின்னு சொன்னா, உலகம் நம்மை எதிர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப கண்டிப்பாக நம்ம கர்த்தரை ஃபாலோ பண்ணி போகிற பொழுது உலகத்தின் காரியங்கள் வேறாகவும் கர்த்தர் காட்டுகிற பாதை வேறாகவும் இருக்கும். கண்டிப்பா உலகத்தின் பாதையில நம்ம போக முடியாதுல்ல. அப்ப ரெண்டும் டிஃப்ரெண்டான ஒரு பாத்வே. அப்ப இதை சூஸ் பண்ணா இந்த பாதையில போகணும், மாம்சத்தின் காரியங்கள்ல போகணும். அதே போல கர்த்தருடைய காரியத்தை சூஸ் பண்ணா கர்த்தருடைய பாதையில தான் நம்ம பயணம் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம வேற ஒரு பாதையில, ஆவியின் பாதையில அந்த ட்ராக்ல நம்ம நடந்து போகிற பொழுது உலகம் நம்மை பார்த்தா நிச்சயமா எதிர்க்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு காரியம் நம்ம எல்லாருக்குமே கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு, நம்முடைய சிட்டிசன்ஷிப் இந்த உலகத்துல இல்ல. நம்ம நிறைய நேரங்கள் இந்த உலகத்திற்கு காரியங்களுக்காக நிறைய போராடுறோம், அப்படிதானே? ஆனா நம்முடைய சிட்டிசன்ஷிப் இந்த உலகத்துல இல்ல. நம்ம பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகள். அங்கதான் நமக்கு பங்கு இருக்கு, நம்முடைய பொக்கிஷம் அங்கதான் இருக்கணும். அப்ப அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கறத தான் இங்க நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்ப ராஜ்யத்தை நோக்கி நம்ம பயணிக்கிற பொழுது உலகம் நம்மை கண்டிப்பாக எதிர்க்கும். இது ஒரு தடையாக நிச்சயமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வரும். ரெண்டாவது என்ன தடை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, உள்ளான மனிதனில ஒரு போராட்டம். அது மிகப்பெரிய போராட்டமாக நிச்சயமாக வரும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடும், ஒன்றுக்கொன்று இச்சிக்கிறது. அது எப்பயுமே ஒரு வார்ஃபேர் உள்ள நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பக்கத்துல ஒரு மனிதனோட பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம விடவே மாட்டேன், சண்டை போட்டு நான் ஜெயிச்சே ஆவேன்னு நம்ம போராடலாம். அந்த போராட்டம் எனக்குள்ளேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் எங்க போய் ஜெயிக்க முடியும்? அந்த போராட்டத்துல இருந்து ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. ஏன்னா அந்த பிரச்சனை எனக்குள்ள இருக்கு, அந்த வார் எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ளாக இருக்கிற மாம்சமும் எனக்குள்ளாக இருக்கிற ஆவியும் ரெண்டு ஒன்றுக்கொன்று விரோதமாக போராடுது. அப்ப இந்த மாம்சம் ஆவி இதற்கான அந்த போராட்டத்துல எப்ப தெரியுமா நம்ம ஜெயிக்க முடியும்? நம்முடைய ஆவி பலமானதாக இருந்தா மட்டும்தான், கர்த்தருடைய சாயலை நம்ம வெளிப்படுத்துகிறவர்களாக இருந்தா மட்டும்தான் மாம்சத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த தடையை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆவி பலம் உள்ளதாக இருக்கணும். மூன்றாவதாக ஸ்பிரிச்சுவல் நேவிகேஷன் நம்ம பின்பற்றி செல்கிற பொழுது என்ன பிரதானமான ஒரு தடை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆவிக்குரிய யுத்தத்தை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த வார் இந்த உலகத்திற்குரிய வார் இல்ல, அது ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தை அந்த இடத்துல சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சாத்தான் இந்த நம்ம கர்த்தரை நோக்கி டிராவல் பண்றோம் அப்படிங்கிற பொழுது பல தடைகளை கொண்டு வந்து திசை மாற பண்றதுக்கு போராட்டங்களை கொண்டு வருவான். அப்ப நிறைய நேரங்கள் சத்ருவானவன் போராட்டங்களை கொண்டு வருகிற பொழுது நம்ம திசை தடுமாறி அடுத்து நம்ம எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி தெரியாம சோர்ந்து தளர்ந்து போற சிச்சுவேஷன்ஸ் வரும். அப்ப இப்படி போன்ற அக்கினி அஸ்திராயங்களை சத்ருவானவன் நம்ம மேல எய்கிற பொழுது நம்ம எப்படி மாம்சத்துல போராட முடியும்? யோசிச்சு பாருங்களேன்.
சோர்வை கொண்டு வர்றான், விசுவாசத்துல ஒரு தளர்வை கொண்டு வர்றான். எப்படி மாம்சத்துல போராடுறது? அப்ப ஆவிக்குரிய ஒரு யுத்தத்தை அந்த இடத்துல நம்ம சந்திக்க முடியும். அப்ப மாம்சீகமான யுத்தத்துல ஆவியின் போராட்டத்தை நம்ம போராடணும். ஆவியில பலம் உள்ளவர்களா இருந்தா மட்டும்தான் ஆவியில நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இது போன்ற தடைகளை நம்ம ஜெயித்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யம் அப்படிங்கிற நம்ம டெஸ்டினேஷனை நம்ம போய் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நாட்கள்ல ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால பயணம் போல, ஒரு லாங் டிராவல் பண்ணா எப்படி இருக்கும், அதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நம்மளுடைய டெஸ்டினேஷன், நம்மளுடைய சிட்டிசன்ஷிப் இங்க இல்ல, ஹெவன்ல இருக்கு, பரலோகத்துலதான் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப நம்முடைய வாழ்க்கை பல தருணங்கள்ல இருளால சூழப்பட்டு இருக்கிற நேரங்கள் வருகிற பொழுது சரியான பாதை எது, நான் சரியான பாதையில தான் போறேனா, இல்ல நான் செய்யறது எல்லாமே கரெக்டா இருக்கா, கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறா, இல்ல ஒருவேளை நான் ராங் டைரக்ஷன்ல போய் கொண்டிருக்கேனா, இல்ல நான் இப்ப எங்கதான் நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தடுமாறி நிற்கிற நேரங்கள் எல்லாம் வருகிற பொழுது, திகைக்கிற நேரங்கள் வருகிற பொழுது, இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே நம்முடைய வழிகாட்டியாக வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் நமக்கு முன்பதாக இருக்கிறார். அத ஒரு நாளும் நம்ம மறந்துடவே கூடாது. யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், இதுல கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் மூலமாக நம்ம நடக்கிற பொழுது, அந்த பாதையில நடக்கிற பொழுது ஒரு நாளும் நம்ம இடறி விழுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா தருணங்கள்லையும் நம்ம கர்த்தரை மட்டுமே நம்ம அண்டி சார்ந்து கொள்கிற பொழுது, நம்முடைய இருதயம் கர்த்தரோடு அலைந்தா இருக்கிற சிச்சுவேஷன்ஸ் வருகிற பொழுதும், உலகமே நம்மை சுற்றிலுமா தடுமாறினாலும், அடுத்து எல்லாருமே பயந்து கொண்டிருந்தா கூட நம்ம தைரியமாக முன்னோக்கி செல்லவும், நம்ம வழி தவறாம பரலோக ராஜ்யத்தை அடையவும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த நாளுடைய வாக்குத்தத்தமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க எல்லாரையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.